அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இறை உணவு, இறை இறைவன். எதுக்கு வச்சுக்கிறான்? இறை என்ன தீனின்னு அர்த்தம். பறவைகளுக்கெல்லாம் இறைன்னா தீனி. மனிதனுக்கு இறைவன்னா கடவுள்னு அர்த்தம். அப்போது இறை இருக்கணும். இறை இருந்தால் தான் உயிரினம் வாழும். இறை இல்லாத உயிரினம் வாழாது. உயிரினம் வாழலைன்னா இறைவனே தெரியாது. அப்போது மனிதன் மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஜீவராசிக்கும் அதுக்கு உணவு தேவை. அந்த உணவு ஒவ்வொரு ஜீவராசிக்கு ஏற்ற மாதிரி அதை அது பயன்படுத்திக்குது. மனிதனுக்கு ஏற்ற மாதிரி அவன் பயன்படுத்திக்கிறான். அப்போது இந்த உணவுன்னு ஒன்று இல்லைன்னா மனிதன் ஒன்று இருக்க மாட்டான். உலகத்தில் மனிதனுக்கு பசின்னு ஒன்று இல்லைன்னா உலகம் ஒன்றே ஒன்று இருக்காது. பசின்னு ஒன்று இல்லைன்னா உற்பத்தி, உலக உற்பத்தியே இருக்காது. ஆனால் மனிதனில் மட்டும் ஆண் பெண் இல்லை, எல்லா ஜீவராசிகள்லையும் ஆண் பெண் இருக்குது. இரு பொருள் சேரலைன்னா இன்னொரு பொருள் உருவாகாது. இறைவனே அதனால தான் சொன்னான் ஏகன். இறைவன் ஏகனாக தனித்து இருக்கிற வரைக்கும் உலக ஏக்கம் இல்லாத இருந்தது. இறைவன் என்ன பண்ணான்? தன்னோட சக்தியை சேர்த்தான். இரு பொருள் சேர்ந்ததால் உலக ஏக்கம் வந்தது. அந்த மாதிரி ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் இருந்தால் தான் உலகத்தில் ஏக்கம். இது மனிதனுக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிரினங்களுக்கும். ஆனால் அத்தனை உயிரினங்களும் வாழணும்னா இறை வேணும், தீனி வேணும் அதுங்களுக்கு. அது ஒவ்வொரு மிருகத்துக்கு ஏற்ற மாதிரி, ஒவ்வொரு பறவைக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய தீனியை உபயோகப்படுத்திக்குது. ஆனால் மனிதனுக்கு ஏற்ற மாதிரி பலவிதமான தானியங்களை படைச்சிருக்குது. ஆனால் அதெல்லாம் மறந்துட்டு இவன் வாய் ருசிக்கு என்ன பண்ணுறான்? ஆட்டாக இருக்கிறான், மாட்டாக இருக்கிறான், கோழியாக இருக்கிறான், கொக்கா இருக்கிறான், நாயாக இருக்கிறான், நரியாக இருக்கிறான், எல்லாத்தையும் அறுத்து இவன் வாய் ருசிக்கு துண்ணு போட்டு அதுக்கு இருந்த குணத்தெல்லாம் இவன் ஏற்றிக்கணும். எதை இவன் சாப்பிட்டானோ அதுக்கேற்ற குணங்கள் இவனுக்கு அமைஞ்சது. இந்த குணத்தால் இறைவனை மறக்கிறான். ஆனால் இறைவனை கும்பிட்றான்னு ஆடை வெட்டுறான். எந்த கடவுள் வந்து இவங்ககிட்ட பேசுச்சு, எப்போ எனக்கு ஆடு வெட்டுறா பொலி வெட்டுறான்ட்டு. அதனால் சொல்கிறான், மண்ணுயிரை கொன்று தின்று உழலாமல் தன்னுயிர் போல் நினைத்து தவம் முடிப்பதற்கெல்லாம். இன்னொரு உயிரை வெட்டும் போது அது எப்படி துடிக்குது? ஒரு பீடி நெருப்பு பட்டுன்னா உன் உடம்பு துடிக்குது. ஒரு நெருப்பு தெரியாமல் காலை வச்சுட்டீங்கன்னா உன் காலெல்லாம் வெந்து போது துடிக்கிற. ஆனால் இன்னொரு உயிரை அறுக்கும்போது வெட்டும் போது அது துடிக்குது என்ற இரக்கம் உனக்கு இல்லைன்னு என்ன மனிதன்? அப்புறம் மனிதன்றவனே இறக்கப்படுறவன், எல்லா ஜீவராசிக்கும் உணவை கொடுக்குறவன்.
ராஜசம், தாமசம், சாத்வீகம் அப்படின்றது மனிதனுக்கு முக்குணங்களாக இருக்குது. ராஜசம்னா என்ன அப்படின்னா, நான் தான், என்னால் தான் முடியும், நான் தான் எல்லாரை விட பெரிய ஆள் அப்படின்னு அகங்காரத்தோட சுத்துறது ராஜசம். தாமசம் அப்படின்னா என்ன அப்படின்னா, துண்டுறது, எந்த வேலை வெட்டியும் செய்யறத, தூங்கிறது, சோம்பேறித்தனத்தை வளர்க்குறது தாமசம். சாந்தி சாத்வீகம், எல்லா உயிரும் என்ன மாதிரி உயிர் தான், என்னால் முடிஞ்சதை 4 உயிருக்கு கொடுக்குறேன், இல்லை 4 உயிருக்கு கொடுக்க முடியலனாலும் நான் யாருக்கிட்டும் வாங்கி சாப்பிட மாட்டேன், என்னோட நான் சாப்பிட்டு நான் இறைவனை தேடுறது சாத்வீகம். இந்த முக்குணங்களோடு இருக்கிற மனிதனுக்கு இந்த முக்குணங்கள் எதுலேருந்து உருவாகுதுன்னா இவன் உணவு பழக்கத்துலேருந்தே உருவாகுது. அந்த உணவு பழக்கத்தை கொஞ்சம் கட்டுப்பாடாக வச்சுக்கணுன்னா மனம் கட்டுப்படும். மனம் கட்டுப்பட்டான்னா தெய்வ வழிபாட்டுக்கு நல்லா போக முடியும். இப்போ ஒரு கோவிலுக்கு போகணும், நீ நல்லா கறி மீனை சாப்பிட்டுட்டு போவியா? உன் மனசே உனக்கு இடம் கொடுக்காது, அருவருப்பாக இருக்கும், என்னடா நம்ம கவிச்சு சாப்பிட்டோம் கோயிலுக்கு எப்படிடா போகிறதுன்ட்டு. அப்போது யாருமே சொல்லாதே தனக்குள்ளே ஒரு அருவருப்பை உண்டாக்கிக்கிற உணவை நம்ம சாப்பிடலாமா? அதனால் அந்த சாத்வீக உணவை சாப்பிடுங்க. ஒவ்வொரு மிருகத்துக்கு ஒவ்வொரு உணவுகள் படைச்சிருக்குது. நமக்கு 1000 தானியங்களை படைச்சிக்குது. அதை உணவாக பயன்படுத்திங்க, நல்ல சத்தும் கிடைக்கும், நல்ல அறிவும் வளரும். எவ்வளோ மொட்டுத்தனமான பொருள் கடிக்கிறது, இடிக்கிறது, குத்துறதை துண்ணும்போது நமக்கு அந்த அதனுடைய சிதையிலிருந்தால் ரத்தம் உருவாகுது. அதனுடைய குணங்கள் தான் நமக்கு உருவாகும். அந்த குணங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம செயல்கள் இருக்கும். அதனால் சாத்வீக உணவை சாப்பிட பழகுங்க. அது நல்ல அறிவை வளர்க்கும், நல்ல கூர்மையான புத்தியாக இருக்கும், நல்ல செயல்களில் ஈடுபடுவீங்க. தெய்வ பக்தியை மனசில் சுமங்க. மனிதன்றவனே இந்த மனித உடல் அமைஞ்சதை தெய்வத்தை வழிபட தான். மற்ற மிருகங்களுக்கு தெய்வங்கள் தெரியாது, மனிதனுக்கு மட்டும்தான் தெய்வம். ஏன்னா எல்லா மிருகத்துலேயும் தெய்வத்தினுடைய சாயல் இருக்குது, மனிதனுக்குள்ள தெய்வமே இருக்கிறான். அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்லுகிறேன், எல்லா மிருகமும் உலகத்தில் இருக்கிற மிருகமெல்லாம் குனிஞ்சு நடக்கும், மனிதன் மட்டும்தான் நிமிர்ந்து நடப்பான். ஏன்னா இறைவனுக்கு அடுத்தபடி அமைஞ்ச உடல் அமைப்பு இந்த மனிதனுக்கு தான். இந்த மனிதனுக்குள்ள தான் இறைவன் இருந்து உலகத்துக்கு பல செயல்களை செய்து பல பேர் அறிகிற மாதிரியும் நடந்துக்கிறான். அதே நேரத்தில் தீமைகளையும் செய்கிறான். தீமைகளை விட்டு நன்மைகளை செய்ய பழகுங்க. அந்த பழக்கம் உங்களை நல்வழிக்கு கொண்டு போகும். நீங்கள் நல்லா இருப்பீங்க.
நம்ம வாழ்நாளெல்லாம் காடு மலை கோயில் குளம்லாம் தேடி காணாத ஒரு பொருளை இந்த கலை கொண்டு போய் சேர்க்கும். அப்போனா அதுக்கு எவ்வளோ பெரிய இழப்புக்கெல்லாம் நம்ம சந்திக்கணும். எல்லாம் இருக்கும், பண்டாட்டி இருக்கும், புள்ள இருக்கும், வீடு இருக்கும், வாசல் இருக்கும். ஆனால் பாடத்தில் நீங்கள் வேகமாக போக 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 இது எல்லாம் உங்களை விட்டு ஒதுங்கும், இல்லை அதை விட்டுட்டு நீங்கள் ஒதுவீங்க. அப்போ என்ன ஆகும்? நல்லா இருந்த வீடு இப்போ நல்லா இருக்குமானா நல்லா இருக்காது.
அப்போது கணவனாக இருந்தால் மனைவி இழுத்து பிடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இப்படியே விட்டால் நம்மளை யார் காப்பாற்றுறது அப்படின்னு அவங்க இழுத்து பிடிக்க, இல்லை அவங்க வழியில் போனால் புருஷன் விட மாட்டார். சரிங்களா? அப்போ இந்த இழுத்து பிடிக்கணும்னு நினைக்கும் போதே நல்லா இருந்த குடும்பத்தில் பிரச்சனைகள் தானாகவே உருவாகும். ஏன்னா பாடம் பண்ணால் என்ன ஆகும்? அது வரைக்கும் யார் பேசினாலும் சந்தோஷமாக தான் இருக்கும். ரொம்ப எல்லாத்தையும் காது குத்தி இந்த காது வாங்கும். பாடம் பண்ண பண்ண உக்காஞ்சி பேசினா தலை வலியாக இருக்குது, இது எப்போ தான் தூரம் போய் ஒழியும் அப்படின்ற அளவுக்கு என் மனம் வந்துடும். அப்போ யார் சொன்னாலும் என் மனசு கேட்காது, வெறுப்பாக தான் இருக்கும். எப்படா இதெல்லாம் தூரம் போவோம், நான் எப்போ போய் தனியாக போய் உட்காருவேன்ற அளவுக்கு நம்மளை கொண்டு போய் சேர்த்துரும். அப்போ பாடம் பண்ணுறவங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் வரும்ன்றதை புரிஞ்சுக்கணும். அப்போ பிரச்சனை வந்தால் எப்படி அதை ஹேண்டில் பண்ண போகிறோம்? சண்டை போட்டுனே இருக்கலாமா? சண்டை போட்டால் பாடம் வராது, நமக்கு நம்மளே குழி வெட்டிப்போம். அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும்போது வரும், வந்தால் எப்படி இருக்க போகிற? எண்ணெயும் தண்ணியும் மாதிரி இருக்கணும், வளைஞ்சா மாதிரியும் இருக்கணும், வளையாத மாதிரியும் இருக்கணும். ஓடும் இருநிதியும் ஒன்றாக கண்டவர்க்கு காணும் நட்பான பராபரம் என்றார். ஒரு பானை உடஞ்சி ஓடா போய் ஊந்து கிடக்குது. நான் பார்த்தா அது ஓடு, பானைன்னு சொல்ல மாட்டேன், ஓடுன்னு சொல்லுவேன். பக்கத்திலேயே பொண்ணும் பொருளும் கொட்டி வச்சிருக்குது. நான் பார்த்தா எதை போய் எடுப்பேன்? ஓட்டை போய் எடுப்பேனா? எடுக்க மாட்டேன், பொண்ணும் பொருளை தான் எடுப்பேன். காரணம் என்ன? ஓட்டுக்கு ஒரு மதிப்பும் இல்லை, பொண்ணுக்கு எத்தனை நிறைய மதிப்பு இருக்குது, நிறைய பணம் வரும். ஆனால் ஞானி எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, ஓட்டுக்கு என்ன மரியாதை கொடுத்தாங்களோ அதே தான் இந்த காசு பணத்துக்கு மரியாதை கொடுப்பாங்க. தன்னோட மனசை எப்பவுமே சமமான ஒரு நிலையில வச்சுக்கினால் அந்த குடும்பம் தப்பிச்சு பொழைக்கும். ராமகிருஷ்ணர் போறாரு, ராமகிருஷ்ணர் முன்னாடி போறாரு, ஒரு 10 அடி தள்ளி சாரதா அம்மையார் நடந்து வராங்க. அப்ப முன்னாடி போன ராமகிருஷ்ணருக்கு ஒரு தக தக தகன்னு ஒரு பொருள் சொல்லிக்குது. அது பித்தளை தான், ஆனால் தக தக தகன்னு மின்னுது. அப்போ போன ராமகிருஷ்ணன் சும்மா போயிருந்தா பிரச்சனையே கிடையாது. அவர் என்ன பண்ணுறாரு, இது பின்னாடி என் பொண்டாட்டி வராங்க, அவங்க கண்ணை உறுத்தி மனம் எங்கே சஞ்சலப்படுற போதானு பொண்டாட்டி மேலே பரிதாபப்பட்டுக்கின்னு அந்த பித்தளை மேலே என்ன பண்ணுறாரு, மண்ணை போட்டு மூடுறாரு. மண்ணை போட்டு மூடிட்டு அவர் நகர்ந்து போகிறாரு. ஆனால் இதெல்லாம் இந்த அம்மா உட்காந்து பார்த்துனே தான் நடந்து வரும்போதே இவர் என்னென்ன பண்ணுறாரு பார்த்துக்கினே தான் நடந்து வராங்க. ஆசிரமத்துக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே இப்போ நைஸாக கேட்குறாங்க, சாமி நான் உங்களை பின்தொடர்ந்தே தான் வந்தேன், நீங்கள் வரும்போது ஏதோ ஒன்று பண்ணீங்களே, என்ன பண்ணீங்க அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, அது ஒன்றும் இல்லை, அது தங்கம் இல்லை, கீழே கிடந்து பித்தளை தான். எனக்கு அதை பற்றி ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நீ வர, நீ ஒரு பொண்ணு, உன் மனசு அதில் ஒரு மயக்கம் வந்து அதை போய் எடுக்க போயிட்டா இவ்வளோ நாள் நீ பாடுபட்டதெல்லாம் வீணாக போயிடும்ல அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ இந்தம்மா சொல்கிறாங்க, இன்னுமாங்க இந்த பித்தளைக்கும் இந்த மண்ணுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுன்னு இருக்கிறீங்க நீங்கள். உங்களுக்கு அது மினுக்குது, அது தங்கம், அது மண்ணுன்னு வித்தியாசம் தெரிஞ்சாலும் மூணுனீங்க. அந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் தாண்டி போயிருப்பீங்களே. இன்னும் உங்களுக்கு பக்குவம் வரலையான்னு யார் சொல்கிறது? ராமகிருஷ்ணர் பார்த்து சாரதா அம்மையார் சொல்கிறாங்க. அப்போ அவங்களோட பக்குவம் எப்படி இருக்கும் பாருங்க. அப்போ ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஞானம்ன்றது பொது. இது ஆணுக்கு தான் வசப்படும் பெண்ணுக்கு தான் வசப்படும்லாம் கிடையாது. இது யார் யார் எந்த பாவனையில் இருக்கிறாங்களோ அந்த பாவனையில் இருந்தால் ஞானம்ன்றது எல்லாரும் வசமப்படும். அதனால் இது குடும்பம் ஒரு சுமைன்னு யாரும் நினச்சிடாதீங்க. குடும்பம் ஒரு சுமையே கிடையாது, சரிங்களா? நாம் எந்த பக்குவத்தில் இருக்கிறோமோ அந்த பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி குடும்பமும் ஒரு நாள் மாறும். குடும்பம்னா அம்மா அப்பா இருப்பாங்க, புள்ள குட்டின்னு இருக்கும். புள்ள வளராத வரைக்கும் அப்பா தான் புத்திசாலி அந்த வீட்டில். புள்ள வளர்ந்தா புள்ள தான் புத்திசாலி, அப்பா மடையன் ஆயிடுவான். எப்போ எந்த வயசு வரும்போது ஒரு 14 15 வயசு வந்தவொடனே அந்த அப்பாவை மடையன் நினச்சிப்பான், இவனை இவன் புத்திசாலி நினைப்பான். ஆனால் உண்மையிலே யார் மடையன்னா புள்ள தான் மடையன். அப்பா எப்பவுமே புத்திசாலி தான். ஆனால் அப்படி நினைக்கலாமா? அப்படி நினைக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்கக்கூடாது. ஒரு அப்பா அம்மா தெய்வத்துக்கு சமம். நீ தெய்வத்தை பார்க்கல, குருவை பார்க்கல, யாரை பார்த்த அப்படின்னா முதல் முதலாக நான் பார்த்தது என்னோட தாயையும் தந்தையும் தான். அவங்க தான் எனக்கு முதல் தெய்வம். முதல் தெய்வம் இல்லை, கடைசி தெய்வம் அவங்க மட்டும்தான். தெய்வத்தை பார்க்காத வரைக்கும். ஏன் அவங்கள தெய்வன்றோம்? அவங்க ஏதோ நம்ம கடமைக்கு பெற்று போட்டாங்களான்னு இல்லை. நீ யாருன்னு தெரியாது. நீ ஆனா பெண்ணா ஒரு தாய்க்கு தெரியுமா? தெரியாது. நீ கருப்பா சிவப்பா ஒரு தாய்க்கு தெரியுமா? தெரியாது. நீ வந்து நல்லவனா வாழ்வியா கெட்டவனா ஒரு தாய்க்கு தெரியுமா? தெரியாது. நீ யாருன்னு தெரியாத போதே உன்னை காதலிச்சு அன்பொழிச்சு அவங்க பசியும் பட்டினியுமா இருந்து உன்னை காப்பாத்துனாங்க. யார் அவங்க? நீ யாருன்னே தெரியாத போது இந்த உள்ள இருக்கிற கருவை நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு இந்த 10 மாதம் சுமந்து இந்த உலகத்துக்கு கொண்டு வரணும்னு நீ யாருன்னு தெரியாத போது உனக்காக தவம் இருந்த ஒரு தெய்வம்.
அப்போ அவங்க சொல்லக்கூடிய எல்லாம் நம்ம வாழ்க்கையை கெடுக்கிறதா இருக்குமானா கெடுக்கிறதா இருக்காது. நம்மளை வாழறதுக்காக தான் அவங்க வந்து சில புத்திமதிகள் சொல்லுவாங்க. ஆனால் குழந்தையா இருக்கும்போது கேட்டேன், டேய் உட்காரானா உட்காந்தேன், ஏந்திரானா ஏந்தேன். ஒரு குழந்தையா இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் அறிவு வந்தவொடனே எனக்கு எப்போ தோணுதோ அப்போ மட்டும்தான் நான் செய்வேன். நீங்கள் என்னப்பா எப்போ பாரு என்னை கமாண்டிங் பண்ணிக்கினே இருக்கிறீங்க, எனக்கும் நல்லது கெட்டதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த புள்ள போயிடுவான். ஆனால் நீ எவ்வளோ பெரிய ஆளானாலும் அப்பாவுக்கு முன்னாடி புள்ளதானே தவிர ஒரு நாளும் அப்பனாகவே முடியாது. இதுக்கு சாட்சி யாரு? மகான்களோட வாழ்க்கையிலே நடந்திருக்குது. பட்டினத்தாரு தன்னோட தாயை ஊரார்லாம் என்ன பண்ணுறான்னா கல்லும் கட்டை கிட்டெல்லாம் போட்டு எரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது அவர் என்ன பண்ணுறாரு, என்னை பெத்த தாயிடாவா, என்ன பஞ்சு மாதிரி வச்சு என்னை கருவில் வச்சு காப்பாற்றின அந்த தெய்வத்தை நீ கல் முள்ளெல்லாம் வச்சு எரிக்கிறத எல்லாத்தையும் தூக்கி போடுங்க, நான் வாழை மட்டை வாழை இலை வச்சு பற்ற வைக்கிறேன். அவரும் எரிய வைக்கிறாரு. இது சாத்தியமானா சாத்தியமாக இருக்குது. அப்போ ஒரு பாடலும் சொல்கிறாரு. என்ன பாடலு? முன்னை இட்டத்தி முப்புறத்திலே, பின்னை இட்டத்தி தென்னிலங்கையிலே, அன்னை இட்டத்தி அடிவயிற்றிலே, யானும் இட்டத்தி மூழ்க உண்முகவே. இவருக்கு மட்டும் இந்த சக்தி எப்படி வந்தது? எனக்காக கேட்டிருப்போமா? எப்படி அந்த சக்தி வந்தது? இல்லை சாமி அவர் ஞானத்தை அடைஞ்சிட்டாரு அப்படி அந்தனால சக்தி வந்ததுன்னு அப்படி சொல்லிட்டு போக முடியுமானா அது ரொம்ப ஈஸி தான். ஆனால் எல்லாருக்கும் விளக்கமாக இருக்குமானா விளக்கமாக இருக்காது. அப்போ ஒரு சந்தேகம் வந்தால் எங்கே போவோம் நம்ம? வழக்கம் போல் நோட்டில் எழுதிட்டு, எப்பா இது புரியல, இதுக்கு விளக்கத்தை நீங்கள் கொடுங்க அப்படின்னு நோட்டில் எழுதிட்டு வந்தாச்சு. தூங்க போகும்போது அதுக்கு விளக்கத்தை கொடுக்குறாரு. அதே பாடலை நீ ஒரு வாட்டி திரும்பி படிடா. முன்னை இட்டத்தி முப்புறத்திலே, பின்னை இட்டத்தி தென்னிலங்கையிலே, அன்னை இட்டத்தி அடி வயிற்றிலே. இந்த மூணு தீயை நீ கொஞ்சமாவது யோசனை பண்ணி பார்த்தியா? சிவபெருமான் காமனை எரிச்சான். எப்ப எரிச்சான்? நெற்றிக்கண்ணை திறந்ததுனால காமனை எரிச்சான். அப்ப சிவன் எதை அழிச்சான்? காமத்தை அழிச்சிட்டான். அனுமார் போறாரு, ராமனோட பெருமையெல்லாம் சொல்றாரு. டேய் சண்டை வேணாப்பா, நீ சீதையை நீ தப்பு செஞ்சிட்ட, சீதையை ஒப்படைச்சிடு அப்படின்னு ராவணங்கிட்ட புத்திமதி சொன்னால் கூட ராவனோட தலையெழுத்து அனுமனோட வாலில் தீயை வச்சு கொளுத்தி விடுறான். அதனால கோவப்பட்ட ஆஞ்சநேயர் என்ன பண்ணான்? இலங்கையே எரிச்சான். அப்போ அதுக்கு பேர் என்னது? கோவத்தி.
அடுத்து அம்மா ஒரு அடி வயிற்றுல நெருப்பு இல்லைன்னு சொன்னால் அப்பா போட்ட விதை அங்கே பயிராக வளராது. அம்மா வயிற்றுல இருக்கிற அந்த நெருப்பு தான் இவ்வளோ பெரிய உருவத்தை கொண்டு வந்து சேர்த்ததுக்கு அடிப்படை. அந்த நெருப்புக்கு பேர் என்னது? பாசம். அம்மாவுக்கும் அந்த கருவுக்கும் பாசம் இல்லைன்னு சொன்னால் இது 10 மாதம் இருக்காது, ஒரே மாதத்தில் அந்த கர்ப்பம் கலைஞ்சிரும். அந்த பாசத்தினால மட்டும்தான் இந்த கருவு உருவாகி இவ்வளோ பெரிய உருவமாக வளர்ந்து நிற்குது. பட்டினத்தாருக்கு நெருப்பு எங்கே வந்தது? காமத்தை அழிச்சால், கோபத்தை அழிச்சால், உன் பாசன்ற இந்த 3 தீயும் அழிச்சால் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஞானத்தீ உதயமாகும். இப்போ பட்டினத்தாருக்கு எப்படி ஞானம் வந்ததுன்னா இந்த 3 தீயும் அவர் அழிச்சதுனால ஞானத்தீ உள்ளே வந்தது. நமக்கும் ஞானத்தீ வேணுமா? எதெல்லாம் அழிக்கணும்? காமத்தை அழிக்கணும், கோபத்தை அழிக்கணும், பாசத்தை அழிக்கணும். இதை அழிச்சா ஞானம்ன்றது நமக்கும் வசப்படுன்றது தான் பட்டினத்தாரோட வாழ்க்கை. அவ்வளோ பெரிய மகன் எல்லாத்தையும் ஒரு நொடியில் தூக்கி போட்டார். ஒரே ஒரு பாசத்தை தூக்கி அவரால் போடவே முடியல. எந்த பாசம்? தாய் பாசம். ஏன்னா அந்த ஒரு பொருள் இல்லைன்னா இந்த பூமிக்கு நான் வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அப்போ அந்த பொருள் போகிற வரைக்கும் எல்லாத்தையும் விட்டுட்டு போனாலும் எல்லையை தாண்டாமல் அங்கேயே உக்காந்துருக்காரு. ஊரே காரி துப்புது, போகமாட்டான், அங்கேயே உக்காந்துருக்கேன். ராஜா வராரு, போகமாட்டான், அங்கேயே உக்காந்துருக்கேன். கூட பிறந்த அக்கா விஷம் வைக்கிறா, போகமாட்டான், அங்கேயே உக்காந்துருக்கேன். யாருக்காக? எல்லாத்தையும் துறக்க முடிஞ்ச ஒரு துறவி. ஐயா சொல்லுவார், துறவின்னு சொன்னால் யாரை மாதிரி இருக்கணும்? பட்டினத்தார் மாதிரி இருக்கணும். ஏன்னா அவர் மட்டும்தான் இனிமேல் துறக்கிறதுக்கே ஒன்றுமே இல்லைப்பான்ற அளவுக்கு துறந்து நின்னார். மற்றவங்களாம் எப்படி இருந்தாங்க? வீட்டை விட்டு ஓட்டி போனவங்களாம் துறவி கிடையாது. பொண்டாட்டி விட்டு ஓட்டி போனவங்களாம் துறவி கிடையாது. புள்ள குட்டியை காப்பாற்ற முடியாமல் ஓடி போனவங்களாம் துறவி கிடையாது. துறவினா எது துறவு அப்படின்னால் இனிமே துறக்கிறதுக்கு அவங்ககிட்ட ஒன்றுமே இல்லைன்ற அளவுக்கு ஒரு நிலை, ஒரு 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 படிநிலையில் போய் நின்னால் அதுதான்ப்பா துறவு. அந்த துறவு நிலையை எட்டி பிடிச்ச பட்டினத்தார் கூட தாய்க்கு முன்னாடி மண்டிட்டு நிற்கிறார். அப்போ நாம எப்படி இருக்கணும்? தன்னை பெற்ற அந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் அவ்வளோ பெரிய மரியாதையை நாம் கொடுத்தாகணும். அவங்க சொல்லக்கூடிய சொல்லு தான் நமக்கு வேதம். நான் 1000 படிச்சிருக்கலாம், ஆனால் இந்த படிப்பெல்லாம் நான் படித்ததில்லை, அவங்களோட வேர்வையில் வந்தது. நான் வாழ்ந்த வாழ்க்கை, என்னுடைய இந்த உடம்பு, என்னுடைய இந்த எல்லாம் யார் கொடுத்து வந்ததுன்னா பெற்றவங்க கொடுத்து வந்தது தான். வேற இந்த உலகத்தில் யாராலையும் கொடுக்கவே முடியாது. அப்போது ஒரு ஒரு பிள்ளையும் யார் சொல்கிறத கேட்கணும்?
ஊர் சொல்கிறத கேட்கணும், கூட வேலை செய்கிறவங்க சொல்கிறத கேட்கணும், உற்றார் பற்றார் சொல்கிறத கேட்கணும்னு போகாமல் முதல்ல பெற்றவங்க சொல்கிறத கேட்கணும். ஏன்னா கனவுல கூட நமக்கு தீங்கு நினைக்காத ரெண்டு ஜென்மம் இருக்குதுன்னா அந்த ரெண்டு ஜென்மம் தான். அதனால் இதை கேட்டுன்னுக்கிற எல்லா பிள்ளைங்களும் ஒரு வாட்டி நம்மளுடைய பக்கத்தெல்லாம் கொஞ்சம் திருப்பி பார்க்கணும். சரிங்களா? திருப்பி பார்த்தால் அது அவங்களுக்கும் அவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கும் ஒரு மரியாதையாக இருக்கும், நம்ம வாழ்க்கைக்கும் ஒரு புனிதமாக இருக்கும். சரிங்களா? ரைட்.